Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை தாங்க எடுத்திருக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையை ஒரு கப்பில் அப்படியே போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊறிய பிறகு அதை எடுத்து நீங்கள் அப்படியே பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இது அப்படியே ஒரு ஈர துணியில், காட்டன் துணியில் கட்டி வச்சிங்கன்னா முளை கட்டிடும். அதுக்கப்புறம் அந்த முளை கட்டிய கொண்டக்கடலையை நீங்கள் அப்படியே சாப்பிட்டு வாங்க. இப்படி சாப்பிட்றதுனால இரத்த சோகை பிரச்சனை முழுமையாக சரியாகும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த கொண்டக்கடலையில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. மேலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயையுமே முழுமையாக அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மேலும் பல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கொண்டக்கடலை ஆண்களுக்கு என்னென்ன நன்மைகளை தரும்னு பார்க்கலாம் தொடர்ந்து. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கொண்டக்கடலையை ஊற வச்சு அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். அப்படியே நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய ஆண்மை சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உடல் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எலும்புகளுடைய பலத்திற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த கொண்டக்கடலை. மேலும் இந்த கொண்டக்கடலை நம்மளுடைய ஆண்குறியின் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உடல் முழுவதுமே நல்ல பலத்தை தரக்கூடியது தான். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஒரு பத்து நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய உங்களுடைய உடலில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர முடியும்.